bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். கன்னி ராசிக்கு பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாயே வித்மகே நாகரூபாயே தீமகி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். கன்னி ராசிலேயே பாத்தீங்கன்னா கேது பகவான் உக்காந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாம வந்து இவங்களுக்கு வந்து ஒன்பதுல குரு, ஒன்பதுல குருன்னா அதான் சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னுவாங்க. அதாவது லட்சியத்தை நோக்கி ஓடி போனவனுக்கு வந்து ஒன்பதுல குரு இருப்பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் வந்து ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. அதாவது நம்மளுடைய லட்சியங்கள், நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் கைக்கூடி வரப்போகுது. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் அந்த வெளிநாட்டு யோகம் வரப்போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லைன்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் எல்லாம் கிடைக்க போகுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து நான் வந்து வெளியூருக்கு போகணும், நான் வந்து போய் வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரப்போகுது. சோ மாதிரி எல்லா விதத்திலையும் கன்னிராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஏற்றம் நிறைந்த மாதமாகவே இருக்கு. அதே மாதிரி ரொம்ப நாட்களா பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு இருந்துட்டே இருக்கும். அதாவது டிவோர்ஸ் அளவுக்கு கூட போயிருக்கும். சோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சேர போறாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி லவ்வர்ஸ்குள்ள பிரேக்கப் நடந்து ஒரு அஞ்சாறு மாசமா பேசாதவங்களை கூட பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல தேடி வந்து பேச போறாங்க. சோ எல்லா விதத்திலயும் சந்தோஷம் நிறைஞ்ச மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் போய் உக்காந்துருக்காரு. சோ இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அது மாதிரி இடம் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அமோகமா இருக்க போகுது. நினைச்ச விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரப்போகுது. லாபத்துக்கு மேல லாபம் வருது. அதாவது 100 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல 1000 ரூபாய் வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா விதத்திலயும் பாத்தீங்கன்னா லாபம் கைகூடி வரப்போகுது இந்த பங்குனி மாதத்துல. மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவியை தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது 12வது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து 12வது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து 12வதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல 12வது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. 12 ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து 30 முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா உங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாத ஆசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.